ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. மீனம் ராசிக்கான கார்த்திகை மாத ராசி கட்டம். உங்கள் ஜென்மத்திலே ராகு நின்ற நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம், சனி சாரம். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான ரிஷபத்திலே சந்திரன் குரு இணைவு பெற்று நிற்கிறது. சந்திரன் நின்ற நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம், சூரியன் சாரம். குரு நின்ற நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம், சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான கடகத்திலே நீச்ச செவ்வாய், செவ்வாய் நின்ற நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம், சனி சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானமான கன்னியிலே கேது, கேது நின்ற நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம், சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே லக்னம் சூரியன் புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைவு பெற்று நிற்கிறது. லக்னமும் சூரியனும் விசாகம் நட்சத்திரத்திலே நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. புதன் என்ற நட்சத்திரம் கேட்டை சுயசாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான தனுசுலே சுக்கிரன், சுக்கிரன் என்ற நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் சுயசாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான கும்பத்திலே சனி, சனி நின்ற நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம் ராகு சாரம் வாங்கியிருக்கிறது. இது இந்த மாதத்திற்கான கிரகநிலை. மீனம் ராசிக்கான கார்த்திகை மாத கோச்சார கிரக நகர்வுகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது 1, 3, 9, 10, 12 ஆகிய பாவகங்கள் வலுவாக இயங்குகிறது. இந்த ஒன்றாம் பாவகம் எடுத்துட்டாலே இப்போ உங்களுக்கு வந்து ஏழரை சனி. இந்த ஏழரை சனியில் முதல் சுற்றாக இருந்தால் உங்களுக்கு வந்து தேவையில்லாத மனக்குழப்பம், மனதிலே ஒரு விதமான கலக்கம், மனதிலே மகிழ்ச்சி இருக்காது, கெட்ட கனவுகள் வந்து மேலும் உங்களை வந்து மிரட்டி துன்பப்படுத்துவதற்கான அமைப்பு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த ஏழரை சனி முதல் சுற்றாக இருந்தால் எல்லா விதமான பாதிப்புகளையும் தரும். இதே இந்த ஏழரை சனி இரண்டாவது சுற்றாக இருந்தால் பொங்கு சனின்னு சொல்லுவாங்க. இந்த பொங்கு சனி வந்து நிறைய கொடுப்பார். அதாவது சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பொங்கு சனி உங்களுக்கு பாதிப்பை தராது, நல்ல பலன்களையே தரும். இதே மூன்றாவது சுற்றாக இருந்தால் கண்டச்சனி, மரணச்சனின்னு சொல்லுவாங்க. இந்த மரணச்சனிங்கிறதுனால இந்த மூன்றாவது சுற்றிலே இருப்பவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா நம்மளை ஒரு வழி பண்ணி விட்டுரும். அப்போ இந்த காலகட்டத்திலே என்ன மாதிரியான சுற்று, முதலா இரண்டாவதா மூன்றாவதா அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சு அதற்குண்டான பலன்களை நீங்கள் எடுத்துக்கலாம்.
மூன்றாம் பாவகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு மூன்றிலே உங்களுடைய ராசிநாதன் குரு, குரு நின்ற நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம், சந்திரன் சாரம், சந்திரன் உச்சம் பெற்று குருவுடன் இணைவு பெற்று நிற்கிறது. அப்போ இந்த குரு சந்திரன் உச்ச சந்திரன் பகை பெற்ற குரு. அப்போ அந்த இடத்தின் அதிபதி சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 10லே. அந்த சுக்கிரன் என்ற நட்சத்திரமும் பூராடம் சுயசாரம். அப்போ அனைத்து கிரகங்களும் நல்ல நிலையில இருக்கு, குருவை தவிர, உங்க ராசிநாதனை தவிர. அப்போ ராசிநாதன் வாங்கியிருக்கக்கூடிய சாரம், அந்த இடத்தின் அதிபதி எல்லாம் நல்ல நிலையில இருப்பதனால அனைத்து விதத்திலும் உங்களுக்கு வெற்றியே கிடைக்கும். எடுத்த காரியத்திலே வெற்றி, விசுவாசமான வேலையாட்கள், தொழில் அபிவிருத்தி, தொழில் மேன்மை, வியாபார அபிவிருத்தி, உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு, இது அனைத்துமே கிடைக்கும். இதுவரை சுப நிகழ்ச்சிகள் நடத்தணும்னு இருந்து தடைப்பட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாதத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான அனைத்து விதமான அமைப்புகளையும் தரும். மூன்றிலே குரு நிற்பது பாதிப்புன்னு சொல்றது ஒரு அமைப்பு. ஆனால் அவர்கள் வாங்கி இருக்கக்கூடிய சாரம் அந்த ராசிநாதன் நல்ல ஒரு அமைப்பில் இருப்பதனால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். எடுத்த முயற்சிகள் வெற்றியாக முடியும். எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, தொழில் ஆரம்பிக்கணும்னு நினச்சி ஆரம்பித்தாலும் வெற்றி கிடைக்கும். வியாபாரம் புதுசாக தொடங்கணும்னு நினச்சாலும் தொடங்குங்க, அதுவும் வெற்றியை தரும். உத்தியோக இடமாற்றம் செய்யணும்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் யோசிக்காமல் இடம் மாறுங்க. அதாவது ஊதிய உயர்வு, அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு அந்த உத்தியோக உயர்வு இருந்த ஏற்கனவே நீங்கள் பார்த்துட்டு இருந்த உத்தியோகத்திலே பதவி உயர்வுடன் போகக்கூடிய அமைப்பை தரும். இந்த சுப நிகழ்ச்சிகளை நடத்தலாம். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இளைய சகோதரருடனான அமைப்பு ரொம்ப இணக்கமான அமைப்பு. அவர்களுடைய சப்போர்ட்டு, அவர்களுடைய உதவி உங்களுக்கு எப்பயுமே துணையாக இருக்கும். கூடவே எப்போவும் அவங்க செய்கிறதுக்கு தயாராக இருப்பாங்க. நீங்கள் கேட்டால் உடனே உங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வதற்கு ரெடியாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம் விருச்சிகம். விருச்சிகத்திலே நின்ற கிரகங்கள் பார்த்தீங்கன்னா லக்னம், சூரியன், புதன் ஆகிய 3 கிரகங்கள் இணைவு பெற்று நிற்கிறது. இதிலே இந்த லக்னமும் சூரியனும் விசாகம் நட்சத்திரத்திலே நின்று உங்கள் ராசிநாதன் சாரம் வாங்கியிருக்கிறது. அது மட்டுமல்ல, புதன் கேட்டை நட்சத்திரத்தில் நின்று சுயசாரம் வாங்கியிருப்பது. இந்த பாகிஸ்தானாதிபதி செவ்வாய் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான புத்திரஸ்தானத்தில் நிற்பது, அதுவும் நீச்ச செவ்வாயாக நிற்கிறது. அது நின்ற நட்சத்திரம் சனியின் நட்சத்திரமான பூசம் நட்சத்திரம், சனி சாரம். அப்போது செவ்வாய் வாங்கியிருக்க சாரம், பாகிஸ்தானத்தில் நின்றிருக்கக்கூடிய கிரகங்கள் இதெல்லாம் உங்களுக்கு ஆய்வு பண்ணி பார்க்கும்போது தந்தைக்கு பாதிப்பை தரும். உங்களுடைய தந்தைக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு விதத்திலே பாதிப்பை தரும். ஒன்று உடல்நல கோளாறு, இல்லைன்னா உங்களுக்கும் அவருக்கும் பிரச்சனை, இது மாதிரியான ஒரு அமைப்பை தரக்கூடிய வாய்ப்புண்டு. இந்த தந்தை வழி வர வேண்டிய கிடைக்க வேண்டிய பண வரவோ சொத்தோ எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த மாதத்திலே தடை தாமதப்படும், எதிர்பார்த்த மாதிரி கிடைக்காது. இந்த பிரச்சனைகளிலிருந்தெல்லாம் வெளியே வரணும். இந்த பிரச்சனைகள், இந்த தடை பிரச்சனைகள் எல்லாம் நம்மளை பாதிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு அன்னதான நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது, அல்லது ஒரு புண்ணிய ஸ்தலங்களுக்கு, அதாவது ஜீவ சமாதிக்கு அல்லது ஒரு புண்ணிய ஸ்தலங்களுக்கோ கோவில்களுக்கோ தீர்த்த யாத்திரை சென்று வருவது, இதன் மூலம் உங்களுடைய இந்த பாகிஸ்தானத்தினுடைய பாதிப்புகளிலிருந்து நீங்கள் வெளியில் வரலாம். அந்த பாதிப்பு உங்களை பாதிக்காத அளவுக்கு நீங்கள் அதிலிருந்து தப்பிக்கலாம். 10ஆம் பாவகம், இந்த 10ஆம் பாவகம்னா தொழில் கர்மஸ்தானம். இந்த தொழில் கர்மஸ்தானம் நல்லா இருக்கிறதுக்கான அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அங்கே இருக்கிறதும், சுக்கிரன் பூராடம் நட்சத்திரத்தில் சுயசாரம் வாங்கி இருப்பதும், அந்த தனுசின் அதிபதி மூன்றிலே நின்று ரோகிணி நட்சத்திரம் சந்திரன் சாரம் வாங்கி இருப்பதாலையும் உங்களுக்கு தொழில் நன்றாக இருக்கும், தொழில் நல்ல ஒரு வருமானத்தை தரும். அது மட்டுமல்ல, உத்தியோகத்தில் இருப்பவர்கள் ஆட்சி அதிகாரம் மிக்க பதவி கிடைக்க பெறுவீங்க. அது மட்டுமல்லாமல் இப்போ இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு வியாபாரம் நீங்கள் ஆரம்பிக்கணும், தொழில் ஆரம்பிக்கணும்னாலும் சரி, அல்லது ஒரு உத்தியோகத்திலே நீங்கள் இதுவரை தடை தாமதப்பட்டு கொண்டிருந்தவர்கள், அல்லது வெளிநாட்டிலே வேலைக்கு போகணும்னு நினச்சவங்க, இவங்க எல்லாருக்குமே நல்ல ஒரு பலனை தரும். 12ஆம் பாவகம் அயன சயன போகஸ்தானம். இந்த விரயஸ்தானம், இந்த விரயத்திலே சனி நின்று உங்களுக்கு நிறைய விரயத்தை கொடுப்பார். வெளிநாட்டிலே தொழில் செய்பவர்கள், வெளிநாட்டிலே வேலை உத்தியோகம் பார்ப்பவர்கள், வெளிநாட்டிலே வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான பலன் கிடைக்கும். தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் அபிவிருத்தி, தொழில் மேன்மையும் இருக்கும். அதே நேரத்தில் அந்த வெளிநாட்டிலே நீங்கள் ஒரு இடத்துல ஒரு நாட்டிலே வைத்திருக்கக்கூடிய வியாபாரம் தொழிலை மேலும் பல நாடுகளுக்கு விஸ்தீரணப்படுத்தக்கூடிய அமைப்பையும் தரும்.
உத்தியோகத்தில் இருப்பவர்கள் ஏற்கனவே இருக்கக்கூடிய உத்தியோகத்திலேயே பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கப் பெறுவீர்கள். இது வெளிநாடு சம்பந்தமான எல்லா பலன்களும் உங்களுக்கு நல்ல பலன்களையே தரும். மட்டுமல்ல, தூக்கம் என்பது உங்களுக்கு நிம்மதியான தூக்கத்தை தரும். தூக்கத்திலே எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. உங்களுக்கு இந்த பதிவுகளை பார்த்தீங்கன்னா மேலே சொன்ன பலன்கள் அனைத்துமே கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே சொல்லப்பட்ட பலன்கள் என்றாலும் கூட இன்றைய தேதிப்படி உங்களுடைய ஜனன கால ஜாதகத்திலே என்ன திசை என்ன புத்தி நடக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்குண்டான பரிகாரங்களை செய்வதின் மூலம் நல்ல சிறப்பான பலன்களை பெற்றிடலாம். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.